வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாவிலங்க மரத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ குணநலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாவிலங்க மரத்தினுடைய இன்னொரு பெயர் வந்து பார்த்தோம்னா கூவிரம், குமரகம், மாவிலங்கு, அதிசாரம், கடுவன், காளி, மான் சித்தை இந்த மாதிரி பல பெயர்கள் வந்து சொல்லி இந்த மாவிலங்க மரத்தை வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லலாம். இந்த மாவிலங்க மரத்தினுடைய பொதுவான குணம் என்னன்னு பார்த்தோம்னா இது வந்து ஜுரம், விஷக்கடி மற்றும் சர்ப்ப விஷம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த விஷத்தை போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மாவிலங்க மரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாவிலங்கம் மரம் வந்து பார்த்தோம்னா பொதுவாக வந்து பார்த்தோம்னா ஆலயங்களில் ஸ்தல விருட்சமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆலயங்களில் வச்சுருப்பாங்க. பொதுவாக சிவன் கோவிலில் வந்து அதிகபட்சமாக வச்சுருக்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதனுடைய இலைகள் வந்து சிவனுக்கு அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாவிலங்க மரத்துக்கு கீழே உட்காந்து நம்ம வந்து டெய்லியும் அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தோம்னா கண்ணை மூடி ப்ரே பண்ணுறப்ப இந்த பிரபஞ்சத்தையே வந்து எதிர்கொள்கிற அளவுக்கு நம்ம மனசில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாமே வெளியே போயிட்டு நம்ம மனசு வந்து ஒரு நம் நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நம்மளோட ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனசை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கும் நல் ஆற்றல்கள் வந்து நம்முள் பரவுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிலங்க மரம் வந்து ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ இதில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ குண குணநலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மாவிலங்கம் மரத்தினுடைய அந்த பட்டையை வந்து நம்ம கஷாயம் வைத்து குடிப்பதன் மூலியமாக வந்து பார்த்தோம்னா கிருமி தொற்றுனால நம்ம வயிற்றில் ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு, அஜீரண கோளாறு, பசியின்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம வயிற்றில் அந்த குடல் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கல்லடைப்பு, பித்தப்பை கல்லடைப்பு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ் பட்டையை வந்து கஷாயம் வைத்து குடிப்பதன் மூலியமாக சரியாகும் அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இலைகளை வந்து நம்ம காய்ச்சி நம்ம குடிக்கிறதன் மூலியமாக வந்து பார்த்தோம்னா நாள்பட்ட மாதவிலக்கு இருக்கும் பார்த்தீங்களா, இர்ரெகுலர் பீரியட்ஸ், அந்த மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் இந்த இலைகளை வந்து நம்ம காய்ச்சி குடிக்கிறப்ப நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை வெளியேற்றி உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்குமே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த சித்த ம மருத்துவத்தில். அதோடு மட்டும் இல்லாமல் கல்லீரல், மண்ணீரல் சம்மந்தமான நோய்களும் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறப்ப வயிற்றுப்போக்கு, செரிமானத்தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா, அஜீரணத்தன்மைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கிறது, பசியின்மை, அப்புறம் வந்து நொறு நொ நொறு நொறையாக கழிவாங்க, நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த இந்த இலையை வந்து அப்படியே பிழிஞ்சு ஒரு அஞ்சு எம்எல் நம்ம சிரப்பெல்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எம்எல் எடுத்துகிட்டு அதோட தேன் வந்து கொஞ்சமாக கலந்து கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செரிமானமின்மை, பசியின்மை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நொ நொறு நொறையாக கழியிறது இதெல்லாமே சரி செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இலைகளை வந்து நம்ம காய்ச்சி நம்ம காலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி நிறைய பேருக்கு இருக்கும், குதிகால் வலி இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து கொடுக்கறதுக்கு இந்த இலையை வந்து சூடு பண்ணி இளம் சூட்டில் நம்ம கழுவி வந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எலும்புகள் வீக்கம், தசை வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனையுமே வந்து பார்த்தோம்னா இந்த இலையை வந்து வாட்டி நம்ம அந்த எலும்பு வீக்கம், தசை வீக்கம் இருக்கிற இடத்துல நம்ம கட்டிக்கிட்டு வரப்போ இந்த வீக்கமுமே சரியாகி சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே போன்று இடுப்பு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, வாத நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த இலைகளை சுடுநீரில் போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சு அதை லைட்டாக லைட்டான சூடில் நம்ம குளிச்சுட்டு வரப்போ வந்து பார்த்தோம்னா இந்த வலிகள் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் கூறியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு வந்து பார்த்தோம்னா மாவிலங்கப்பட்டை பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியை வந்து தேன் சேர்த்து நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல மலமிளக்கியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிலங்கப்பட்டையோட பொடி வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் வந்து கூறியிருக்காங்க. அதே போன்று இந்த மாவிலங்க மரத்தினுடைய பூ வந்து பார்த்தோம்னா சிறுநீர் நல்லா வெளியேறதுக்கும் சர்க்கரை நோயை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி கொடுக்கறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிலங்க மரத்தினுடைய பூ யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று பயனுள்ள தகவல்களோடு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்னு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.